Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம்ம சேனலில் வந்து நம்ம அரசியல் தான் அதிகமாக பேசுவோம். பட் இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவில் அரசியல் பேசுவதை தவிர்ப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். காரணம், இது ஒரு மனிதநேய விஷயம் அப்படின்றத தாண்டி மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள், உயிரற்ற உடல்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன. அண்ட் அந்த உடல்களையாவது மீட்க வேண்டும் அப்படின்றது தான் அந்த மீட்பு படையினரோட பிரதான நோக்கமாக இருக்கிறது. நாம் இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வேண்டுதல் தான். நம்மளால் நிறைய பேரால் மீட்பு பணிகளுக்கு போக முடியாது. அண்ட் வயநாட்டுக்கு வரவங்க வந்து மீட்பு பணிக்காக வரதா இருந்தால் மட்டும் வாங்க, மற்ற சில பர்சனல் ரீசனோ வேறு ஏதாவது ரீசனாக இருந்தாலோ வருவதை தவிருங்கள் அப்படின்ட்டு கவர்மெண்ட்டே வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கு. ஸோ வயநாட்டை பொறுத்த வரைக்கும் 2 நாளாவது மழை பெய்யாமல் இருந்தால்தான் அந்த மீட்பு பணி நடக்க முடியும் அப்படின்ட்டு தகவல்கள் வருது. காரணம் என்னென்னா, ஆல்ரெடி மழை பெய்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த 2 நாளில் மீண்டும் மழை பெய்தால் இன்னொரு நிலச்சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது நடக்கும் பட்சத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கே அது ஒரு கஷ்டமாக முடிஞ்சிடும். சிக்கி தவிர்ப்பவர்களை மீட்கிறது ஒரு பக்கம், அட்லீஸ்ட் உயிரற்ற உடல்களையாவது மீட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இன்னொரு பக்கம். ஏன்னா இந்த இடத்துல தான் நம்ம வாழ்ந்தோம், இந்த இடத்துல வீடு இருந்தது, இந்த இடத்துல மனிதர்கள் இருந்தாங்கன்றதுக்கான அத்தாட்சியே இல்லாமல் பல உடல்கள் பல கிலோமீட்டர் தள்ளி மிதந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் வந்து அங்கேயே மண்ணிலேயே புதஞ்சிட்டாங்க. அவங்களை மீட்கிற வேலை அப்படின்றது ரொம்ப சிரமமாக இருக்கிறது. நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளை வயநாட்டு மக்களுக்கு நாம் கூறியாக வேண்டும். பட் எந்த இடத்துல தப்பு நடந்தது அப்படின்றதையும் நாம் அலசி பார்க்க வேண்டும். காரணம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வருமுன் காப்போம் அப்படின்றது வந்து வெறும் கொள்கையாகவே இருக்கிறதோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனையும் நடந்து முடிந்ததுக்கப்புறம் அது போன்ற ஒரு சிமிலர் பிரச்சனையே இந்தியா முழுக்க வேறு எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி அதை சரி செய்வதில் தான் நம் நோக்கம் இருக்கிறது. வயநாடும் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய அடி, மிகப்பெரிய பாடம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். பொதுவாகவே மலை மற்றும் மலை சார்ந்த பகுதிகளில் வந்து நிலச்சரிவு அப்படின்றது ஒரு காமனான விஷயம்தான். வயநாட்டிலும் நிலச்சரிவு புதிதான விஷயம் கிடையாது. பல முறை நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இப்போ அஃபெக்ட் ஆகிருக்கிற இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து 2 முறை சரிவு ஏற்பட்டிருக்குது. இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடியும் 2018 கேரளாவில் பெருவெள்ளம் வந்த போதெல்லாம் கூட நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் அங்கே பாதுகாப்பு பெரிய அளவில் பலப்படுத்தாமல், கட்டுமான பணிகளில் வந்து சேஃப்டி மெஷர்ஸ் எதுவும் பண்ணாமல் கற்களை மட்டும் கொட்டி அது மேலே வீடு கட்டியிருக்கிறாங்க. இதனால் இன்னொரு சின்ன நிலச்சரிவுலேயே பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய டேமேஜாக மாறிடுச்சு அப்படின்ற அளவுக்கு பல ரிப்போர்ட்ஸ் வருது. எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. இன்னொரு ரிப்போர்ட் வந்து சொல்கிறாங்க, இன்னொரு பாசிபிலிட்டி அவங்க கெஸ் பண்ணுறாங்க என்னென்னா, சாயில் பைப்பிங் அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்குன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு மண்ணுக்குள்ளே ஒரு பைப்பை நம்ம புதைச்சி வச்சோன்னா அது சுற்றி இருக்கிற மண் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கும். இது நம்ம ஆர்டிஃபிஷியலாக வைக்கிற பைப்புக்கு. பட் மலை சார்ந்த பகுதிகளில் வந்து மழை தண்ணி பெர்கோலேட் ஆகும்போது அது தானாகவே ஒரு நேச்சுரல் பைப்பிங் சிஸ்டம் மாதிரி உள்ள ஒரு ஹாலோவான ஒரு கேப்பை க்ரியேட் பண்ணிடும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு மேலே ஸ்ட்ரக்சர் நம்ம கட்டணுன்னா ஈஸியாக கொலாப்ஸ் ஆகிறதுக்கு, நிலச்சரிவு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதிலெல்லாம் எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத போதும் நம்மளுக்கு ஒரு விஷயம் மட்டும் கன்க்ளூட் பண்ண முடியுது. மலைப்பகுதிகளில் கட்டுமான பணியின் போது பாதுகாப்பு அம்சங்கள் மிக அதிகமாக இருக்கணும், அதை புறக்கணித்து விட்டார்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. 2010லேயே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுது, மேற்கு தொடர்ச்சி மலை வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கிற மலைகளை பாதுகாப்பது எப்படின்ட்டு. அதனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கண்டுக்கலை, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கண்டுக்கலை அப்படின்றது தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருவேளை அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தால் இத்தனை உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருப்பதை தவிர்த்திருக்கலாமோ அப்படின்ற சந்தேகம் எழாமல் இல்லை. இதில் அரசியல் கலக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறோம், பட் கலக்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம், Wayanad அப்படின்றது வந்து சமீபத்தில் இந்தியா முழுக்க பேசுபொருளானதுக்கு காரணம் அங்கே ராகுல் காந்தி எம்பியாக இருந்தது தான். 5 வருடம் அவர் எம்பியாக இருந்தார். இந்த முறையும் எம்பியாக வெற்றி பெற்றார். ஆனால் அதே அரசியல் காரணங்களுக்காக அவர் அந்த தொகுதியை தியாகம் செய்துவிட்டார். தன்னுடைய சகோதரியான பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பட் இதுவரைக்கும் அவர்கள் அந்த பக்கம் வந்ததற்கான அறிகுறி கூட இல்லை. எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷன் காரணமாக தங்களுடைய பயணங்கள் போஸ்ட்போன் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு அறிக்கை மட்டும் அவங்க கிட்டேருந்து வருது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் மாநிலங்களவையில் அமித்ஷா அவர்கள் பேசியதை நம்மால் கடந்து போக முடியாது. காரணம், ஜூலை 23ஆம் தேதியே கேரளாவுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயம் 24, 25ஆம் தேதி மீண்டும் இன்னொரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு 26ஆம் தேதி நிலச்சரிவு ஏற்படுத்துறதுக்கே வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அளவுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளவு எச்சரிக்கை வந்ததுக்கப்புறமும் இடமாற்றம் செய்தார்களா? இடமாற்றம் செய்திருந்தால் இவ்வளவு மக்கள் இறந்திருப்பார்களா அப்படின்னு அமித்ஷா அவர்கள் கேட்ட கேள்வியை நாம் சாதாரணமாக கடந்து கொள்ள முடியாது. அதே சமயம் தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் அவசர அவசரமாக 5 கோடி நிவாரண நிதி கொடுத்துருக்காரு கேரளாவுக்கு. Kerala நிதியுதவி வேண்டும்னு கேட்காத போதே அவர் கொடுத்துருக்காரு. இது ஒரு பெருந்தன்மையான மனிதாபிமானமிக்க செயலாக நம்ம பார்த்தாலும், சில வாரங்களுக்கு முன்பு நீலகிரியில் இதே மாதிரி நிலச்சரிவு, பூமி வெடிப்பு ஏற்பட்டு மக்கள் வந்து இன்னும் அவதிப்பட்டு அவங்கெல்லாம் பாதுகாப்பு கேம்பில் தான் இருக்கிறாங்க. இன்னும் சொந்த வீட்டுக்கு வந்து அவங்கள மாற்ற முடியலை, இடம்பெயர வைக்க முடியலை. தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது கேரளாவுக்கு அவசரமாக ஓடிப்போய் உதவி செய்வதன் நோக்கம் என்ன? அது கூட்டணி கணக்குகளா அப்படின்னு கேட்குற அளவுக்கும் மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி இருக்குது. ஸோ எல்லா அரசுகளும் செய்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறது இதுதான். பாதுகாப்பு அம்சங்களில் எந்த விதமான குறையும் வைக்காதீங்க. குறிப்பாக இயற்கை வளங்களை வந்து ஒரு பொருளாதார ரீதியாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு ரிசார்ட்டுக்கு பர்மிஷன் கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு கட்டடத்துக்கு பர்மிஷன் கொடுக்கறதா இருக்கட்டும், முறையான பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கிறதா இல்லையா அப்படின்றத குறைந்தபட்சம் அனுமதிக்கிற அளவுக்கு எல்லாம் பர்மிஷன் லிமிட்ஸில் இருக்குதான்றதை பார்த்துட்டு நீங்கள் பர்மிஷன் கொடுத்தாலே இவ்வளவு பெரிய ஆபத்து தடுக்காமல் இருக்கும். மீண்டும் இதில் வந்து அரசியல் பேசுகிறதுக்கோ இல்லை வேறு கட்சிகளை குறை சொல்வதற்கோ நமக்கு நேரம் கிடையாது. நம்மால் செய்ய முடிவதெல்லாம் வெறும் வேண்டுதல் மட்டும்தான். அந்த வேண்டுதலை செய்வோம். மீட்பு பணிகள் விரைந்து நடைபெற்று Wayanad மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று நம்ம வேண்டிக் கொள்வோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.